அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். ஆடி மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆடி அமாவாசை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி துளசி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த மானூர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், ஆரணி டு களம்பூர் அடுத்த களம்பூர் பாரதியார் தெரு. ஆரணி மகேஸ்வரி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த கல்லாலிப்பட்டு. செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், பாண்டிச்சேரி அடுத்த நல்லவடு. ஆரணி பூவரசன் நாடக மன்றம், வாலாஜாபாத் அடுத்த அங்கம்பாக்கம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், வேலூர் அடுத்த சலவன்பேட்டை. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், கலவை அடுத்த மாம்பாக்கம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், போலூர் டு மேல் சோழங்குப்பம் அடுத்த கிடாம்பாளையம். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், போலூர் டு ஆதமங்கலம் புதூர் அடுத்த வெங்கடம்பாளையம். ஆரணி அசோக் நாடக மன்றம், திண்டிவனம் டு பாதர புலியூர் அடுத்த மயிலம். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், தேசூர் அடுத்த ஆலியூர். ஆரணி சபரி நாடக மன்றம், தேசூர் அடுத்த கீழ்புத்தூர் அம்பேத்கர் நகர். கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த வட ஆலப்பிறந்தான். காஞ்சி கௌரி நாடக மன்றம், வேலூர் டு அடுக்கும்பாறை அடுத்த மூஞ்சூர்பட்டு. என்னுடைய பாட்டி ஊரு. அடிக்கடி நான் இதை மென்ஷன் பண்ணியே ஆகணும் இல்ல, எங்க சித்தப்பா என்னை சும்மா விட மாட்டாரு. வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், ஆரணி அடுத்த சம்பூர்வராய நல்லூர். ஆரணி நந்தினி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த ஆனத்தூர். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், அவலூர்பேட்டை மங்கலம் அடுத்த ஜம்போடை. ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், சேத்பட் அடுத்த கூடுவாம்பூண்டி. ஆரணி தனுஷ் நாடக மன்றம், பானாவரம் அடுத்த பள்ளக்குன்னத்தூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani வி. SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.